அனைவருக்கும் வணக்கம். அதாவது இது ஒரு நண்பனின் புலம்பல். அந்த புலம்பலை உங்களுக்கும் சொல்லுவோம். தயவுசெய்து அவற்றை புலம்பலில் நியாயம் இருக்கிற மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. அதனால தான் அதை நான் வீடியோ ஆக்குறேன். ஸோ எப்படின்னு பார்த்தா, கலாச்சார சீர்கேடு, மொழி அழிப்பு, மத அழிப்பு, இதற்கு நாங்கள் தமிழர்களே இடம் கொடுக்குறோம். அதுதான் உண்மை. அதுவும் புலம்பெயர்ந்த தேசங்களில். அதாவது புலம்பெயர்ந்த தேசங்களில் பார்த்தீங்கன்னா தான் நமக்கு பிறந்த பிள்ளைகள் அவர்கள் பலரோட புலங்குகிறார்கள். ஆப்பிரிக்கன் நாட்டவர்களோட, அல்லாட்டி பாகிஸ்தான்காரர்களோட, அல்லாட்டி டர்க்கி நாட்டவர்களோட, அப்படி பல மத மொழி நாடு தாண்டி நாங்கள் ஒரு மல்டி கல்ச்சராக புழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஸோ அது ஒரு நல்ல ஒரு விடயம். பல பேற்ற அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எங்களுக்கென்ற ஒரு சடங்கு வரைக்கல, ஒரு திருமண வைபவத்தில் ஒரு நடந்த ஒரு விடயங்கள் பல திருமண அதாவது ஜெர்மனியில் கூட டர்க்கிக்காரர் அதிகம் வாழ்றார்கள். அதாவது துருக்கின்னு சொல்றார்கள், துருக்கிக்காரர் அதிகம் வாழ்றார்கள். அங்கேயும் இது அதிகம் நடந்திருக்கு. அதாவது ஒரு சில ஆண்கள் துருக்கி, அதாவது டர்க்கி முஸ்லீம் பெண்களை கல்யாணம் கட்டிக்கார்கள் ஜெர்மனில். ஸோ அது நடந்தது எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுன்ற பிள்ளைகள் கூட அப்படி திருமணம் செய்திருக்காங்க. ஏன்னா அவர்கள் சின்னலேருந்து அந்த பாடசாலையில் ஒன்றா படித்தவர்கள் அங்கே. ஸோ அதெல்லாம் தப்பில்லை. அதாவது கலாச்சாரத்தில் அது ஒரு பிரச்சனை வரப்போகிறதும் இல்லை. ஆனால் எங்களுக்கொண்டு ஒரு திருமணம் வைபவம் நடக்கல. ஸோ அந்த டைமில் பார்த்த மாதிரி இருந்தால் சாரி கட்டி வேறு நாட்டு பொம்பளைகள் வருவார்கள். பார்க்க அழகாக இருக்கும், அதில் தப்பும் இல்லை. ஆனால் அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவர்கள் சாரி கட்டலாம், எல்லாம் செய்யலாம், வந்து போகலாம், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த அந்த ஐயரோட நாங்கள் சேர்ந்து செய்யும் அந்த சடங்கு, அதாவது திருமண வைபவத்தில் அந்த கும்பம் சுற்றுறதோ இல்லாட்டி அம்மி மிதிக்கிறதோ, அதில் வந்து சாரி கட்டின அந்த பெண்களை நாங்கள் அழகாக இருக்கிறன்றதுக்காகவோ இல்லாட்டி ஒரு வித்தியாசம் வேணுமென்றதுக்காகவோ வீடியோவுக்கு அழகு கொடுக்கணுன்றதுக்காகவோ நாங்கள் எங்கண்ட மதத்தையோ இல்லை எங்கண்ட இனத்தையோ விற்கக்கூடாது, இல்லாட்டி எங்கண்ட கலாச்சாரத்தை விற்கக்கூடாது. ஏன்னா அந்த சாரை கட்டின பெண்களை பார்த்தீங்களா இருந்தால் அவர்கள் வந்து தட்டு தூக்கி கொண்டு வருவார்கள். ஸோ அவர்களுக்கும் எங்கள்ட மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதை நாங்கள் அவர்கள் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் முஸ்லீம் ஏதேனும் ஒரு சடங்குல நாங்கள் போய் அதுக்குள்ளே கலந்து கொள்ள முடியாது. ஸோ அது அவர்கள சட்டம் சூப்பர் என்று நான் சொல்லுவேன். ஆனால் நம்மட மதம்தான் என்னென்னு சொல்கிறது, சப்பி போட்டு துப்பின வெத்திர மாதிரி கண்ட கண்ட எல்லாரும் வந்து எல்லாத்தையும் செய்யலாம்ன்றது அனுமதி இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு மதம், அது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இப்போதைக்கு நம்மளோட ஈழத்தமிழற்ற நிலைமையில பார்த்தோமே இருந்தால் மதத்தால் இலங்கையில் அழிஞ்சு கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி மொழியால், தமிழ் மொழியால் இலங்கையில் அழிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ அப்போ நாங்கள் கொஞ்சம் இனி புலம்பெயர்ந்த தேசங்களால் கட்டுப்பாடாக இருக்கணும். ஸோ இது அந்த நண்பர் தான் அவற்றை புலம்பெல்ல சொன்னார். அதாவது நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு ஐயரை கூப்பிட்றீங்க, பேந்தேன் ஐயரை கூப்பிட்றீங்கன்னு கேட்டார் கேள்வி. ஏன்னா ஐயர் என்றால் ஆர்? அவர் ஒரு சைவ மதப்படி எங்களுக்கு பூஜை செய்கிறவர். அவரில் நம்பிக்கை இல்லாட்டி பேந்தேன் நீங்கள் அவர்களை எல்லாரையும் கூப்பிட்டு நீங்கள் அந்த திருமண வைபவத்தை சிறப்பிக்கிறீங்க. அவர்களை கலைச்சி போட்டு நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி தெரிஞ்ச மாதிரி நீங்கள் உங்களோட திருமணத்தை செய்யலாம். அதாவது ஏன் அதை சொன்னார் என்றால், வடிவாக கவனித்து பாருங்க ஈசன், இந்த பெண் சாரி எல்லாம் கட்டுது, எல்லாம் கட்டுது, சூப்பராக இருக்குது பார்க்க. ஆனால் அந்த மொட்டாக்க மட்டும் அதில் கலட்டே இல்லை. அது நல்ல விஷயம், கலட்டக்கூடாது. ஆனால் ஏன் அதை கலட்டே இல்லை என்று, அதை ஏன் மொட்டாக்க கலட்டாத ஒரு ஆளை நாங்களே சைவ மதத்துக்கு ஈடுபடுத்த வேணும் என்று ஒரு கேள்வி கேட்டார். அதை அதாவது அவர்கள் கலட்ட வேண்டும் என்று நாங்கள் கட்டாயப்படுத்த தேவையில்லை. ஆனால் அவர்களை அந்த சடங்கில், அதாவது இப்படியான முக்கிய சடங்குகளில் சேர்க்காம உண்மையான சைவ மதக்காரரை சேர்த்தீங்கன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன். ஏனெண்டா அந்த பெண் எந்த இடத்தையும் தான் முஸ்லீம்ன்றதை காட்டிக்கொண்டே இருக்குது. அதில் தப்பும் இல்லை, காட்டத்தான் வேணும். ஆனால் அதே சமயம் நீங்கள் சைவர் என்றதுக்கு நீங்கள் தனியாக சைவ, அதாவது சைவ மதம் கூடிய, அதாவது சைவ மதத்துக்கு ஏற்றவர்கள் மட்டும் நீங்கள் அதில் சேர்த்துக்கொண்டால் என்ன தப்பு? ஸோ ஃபோட்டோக்காகவோ இல்லாட்டி நிலைக்காகவோ, அதாவது அழகாக இருக்கின்றக்காகவோ தயவு செய்து கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டாம். இப்போ பிறந்த இப்போ வளர்ந்த இளைஞர்கள். ஸோ இதை அந்த நண்பர் தான் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். அந்த அந்த மொட்டாக்க உங்களால் எப்படி அந்த இடத்துல கலட்ட முடியாதோ, அதாவது கட்டாயமாக கலட்ட நான் சொல்ல இல்லை, கலட்ட வேண்டான்னு அவர் சொல்கிறார். ஆனால் அவர்களை அந்த உண்மையான நல்ல சடங்குகளுக்கு, அதாவது ஐயர்வார சடங்குகளுக்கு சேர்த்து கொள்ளாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க அடுத்த நாள் பாட்டி வைக்கல அவர்களை கூப்பிட்டு அவர்களோட சந்தோஷமாக இருக்க அவர்கள் வரலாம். கல்யாணம் விட்டு, அதாவது திருமணம் விட்டு அவர்கள் வரலாம். ஆனால் அவர்களுக்கு அந்த தட்டு தூக்குற வேலைகளை கொடுக்காதீங்க, உங்களோட ஃபோட்டோ அழகுக்காக என்றார் சொல்கிறார் அவர். அதாவது அதனால் அதை அந்த கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டாம் என்று தான் அவற்றை மெயின் கருத்து. ஸோ தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க கொஞ்சமாவது. இது அவற்றை குமுறல், அவற்றை குமுறலில் நியாயம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சு தான் இந்த வீடியோ போடணும். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. இனி வரும் திருமணங்கள்லையாவது இப்படியான அதாவது கலாச்சார சீரடோ இல்லாட்டி எங்கண்ட மதத்தை அழிக்கிற விடயங்களோ செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர் சொல்கிற என்ன ஒரு சரியான விடயம். இப்போவே எங்கண்ட சின்ன சிறுவர்களுக்கு நாங்கள் எங்கண்ட மதத்தின் கட்டுப்பாடோ இல்லாட்டி எங்கள் மதத்துக்கு உண்மையாக கட்டுப்பாடு இல்லை, ஆனால் எங்கள் மதத்தின் விடயத்தை காட்டி கொடுக்காம விட்டமாக இருந்தால் நாளைக்கு இந்த மொட்டாக்கு போட்டுக்கொண்டு தான் தட்டு தூக்கணும் சில நேரத்தில் எல்லாரும் மொட்டாக்கு போட்டு கொண்டு தெரிஞ்சாலும் தெரியுங்க. ஸோ அதுதான் மெயினான காரணம். தயவு செய்து புரிஞ்சுக்கணும், மன்னிச்சு கொள்ளுங்க. இது நான் ஒரு மதத்துக்கும் எதிராக கதைக்க வரையில்லை. ஆனால் எங்கண்ட மதத்தை எங்கண்ட மொழியை நான் காப்பாற்றுறதுக்காக அந்த நண்பர் சொன்னபடியாக இந்த வீடியோ உங்களுக்காக உருவாக்கிருக்கேன். நன்றி, வணக்கம்.